வணக்கம், வாங்க கட்டிங் வீடியோ பார்க்கலாம். வணக்கம், கட்டிங் வீடியோ வந்து சொல்லியிருந்தோங்க. பாருங்கள், பீஸ் அப்படி எடுத்து போட்டுக்கோங்க. சரிங்களா? போட்டு இதை வந்து இப்படி போட்டுக்கோங்க, நாலாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து ப்ளவுஸோடைய பேக் சுற்றளவு நம்ம எடுக்க போகிறோம். பேக் சுற்றளவு வந்து இருபத்தி ரெண்டு இருக்குதுங்க. பார்ப்போம். அதே இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு ஒரு அரை இன்ச் சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்க்கு நேர் வச்சு மடிச்சுக்கோங்க. அப்படி மடிச்சுட்டு அதை வந்து கட் பண்ணி விட்ருங்க. பார்த்துங்க, இதை கட் பண்ணிடுறேன். இப்படி இருக்கிற த துணியை வந்து நம்ம வந்து எப்படி மடிக்க போகிறோம் பார்த்துங்க. விரிச்சு விட்டுட்டு நீள வாக்கில் மடிச்சு போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு கீழே வந்து கவர் விட்டுடலாம். கவர் விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, அதாவது உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலரை இருக்குது. நான் வந்து அந்த மடிச்சடிக்கிற நம்ம மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு இன்ச்சு, அதுக்கு இது வரைக்கும் பதினாலரை வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ரெண்டு இன்ச்சு டவர்லேருந்து நம்ம பதினாலரை இன்ச்சு எடுத்து பார்த்தீங்களா, அதை வந்து அது வரைக்கும் மடிச்சுக்கோங்க. அப்படியே மடித்து போட்டு நம்ம வந்து கழுத்து வெட்ட போகிறோம். நெக்கு அளவு வந்து ரெண்டே முக்கால் வைக்கிறேன் நான். முன் கழுத்தோடைய உயரம் பார்த்திங்கன்னா அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கிறேன் நான். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு அப்படியே ரவுண்ட் கட்டிக்கிங்க. ஓகேங்களா? கட் பண்ண இப்போ வந்து ஷோல்டரை பார்த்துக்கலாம். இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்து வந்து கைக்கு பார்த்துக்கலாம். கைக்கு வந்து உயரம் வந்து ஆறு, இங்கே அஞ்சு. சரிங்களா? நல்லா பார்த்துங்க. இங்கே அஞ்சு, உயரம் வந்து ஆறு. ஓகேவா? ஓகேங்களா? மார்க் போட்டதுக்கப்புறம் இந்த வளைவு கரெக்டாக போட்டுக்கோங்க, வெட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி. சரியா? அவ்வளோதான். நீங்கள் வந்து கட் பண்ணுறதை பார்க்கலாம். அடுத்து ஃப்ரண்ட் தட்டு பார்த்துக்குங்க. அப்படி எடுத்து போட்டுக்கிட்டு ஸ்டிச்சு அளவு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அளவு பார்த்து வெட்டிக்கிங்க. கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அப்படியே வந்து அதை இதை எடுத்து அப்படியே அளவு பண்ணிங்களா, அப்படியே முன்னாடி போட்டுக்கோங்க. முன்னாடி இங்கே கொண்டு வந்து இந்த பட்டி டூ பட்டி கணக்கு பண்ணி வச்சு வெட்டிக்கோங்க. சரிங்களா? அந்த தையல் போக எவ்வளோ வருது அப்படிங்கிறத கணக்கு பண்ணி வெட்டிட்டு வெட்டிக்கோங்க. ஓகே, இந்த ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் தட்டில் வந்து பன்னெண்டரை வருது. சரிங்களா? பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் வருது. பார்த்துக்குங்க. அது நேரம் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அப்படியே வளைவு போட்டுக்கோங்க. இப்போ மார்க் பண்ண வரைக்கும் கட் பண்ணி எடுத்துடலாம். பின் கழுத்து ஏழு இருக்குது. ஓகே, ஃப்ரண்ட் தட்டு மட்டும் ஒரு கால் இன்ச் மட்டும் குடஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கைக்கு வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ச்சு வந்து மடிப்புக்கு இப்போ கட் பண்ணிக்கலாம். பார்த்துக்குங்க. ஓகே ஓகே அனைத்தும் முடிஞ்சது. ஃபினிஷ்.